பொய் வழக்கு போடாதே. பொய் வழக்கு போடாதே. ஏவாதே, ஏவாதே. ஏவாதே, ஏவாதே. அடக்குமுறையை ஏவாதே. அடக்குமுறையை ஏவாதே. அடக்குமுறையை ஏவாதே. அடக்குமுறையை ஏவாதே. மாவட்ட காவல்துறையே. மாவட்ட காவல்துறையே. மாவட்ட நிர்வாகமே. மாவட்ட நிர்வாகமே. பொய் வழக்கு போடாதே. பொய் வழக்கு போடாதே. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது. பொய் வழக்கு போடாதே. பொய் வழக்கு போடாதே. பாழாக்காதே, பாழாக்காதே. பாழாக்காதே, பாழாக்காதே. இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை பாழாக்காதே, பாழாக்காதே.
பக்கத்துல அதனால உங்களை கூட்டிட்டு போறோம்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்டையும் என்னோட பையனையும் கூட்டிட்டு போனாங்க. வண்டியில ஏத்தி வாங்கன்னு கூப்பிட்டாங்க. கூட்டு வரதுக்கு நாங்க கூட்டு போறோம், கூட்டு போனாங்க. எங்க கூட்டு போறாங்க? மேலப்பாளையம் ஸ்டேஷன் கேட்டோம். ஆமா, நாங்க அங்க போய் பார்த்தா அங்க இல்ல. திரும்ப தச்சநல்லூர்ல தான் இருக்கும், அங்க தான் இருக்கு. அங்க போய் அங்கேயும் இல்ல. திரும்ப மூணு பேருக்கு போனோம். அங்க போய் பார்க்கும் போது அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு என்ன எது சொல்லவே இல்லை. வீட்டுல இருந்து கூட்டிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உங்க வண்டி வச்சு அப்படின்னு தான் கூட்டிட்டு போனாங்க. பொய்யான இதை சொல்லி கூட்டிட்டு போய் என்ன இதுக்கு ரிமாண்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. என்ன காரணத்துக்கு ரிமாண்ட் பண்ணிருக்காங்க எங்களுக்கு சொல்லவே இல்லை. எங்களுக்கு வீரமானதுக்கு அப்புறம் என்ன ரீசனுக்காக எங்களுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. சொல்லாமே கூட்டு போயிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போயிருக்காங்க.
வெயிட் பண்ணுங்க, ஒரு மணி நேரத்துல விடுறோம், ASP sir சொன்னாங்க.
விட்டுறோம், நாங்க விசாரிச்சு கூட்டிட்டு போறோம்
ஒரு மணி நேரம் விசாரிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு திரும்ப வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. திரும்ப ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்க 7 மணில இருந்து வெயிட் பண்றோம், விடுறோம் விடுறோம்னு சொல்லி அவங்க விடவே இல்லை.
லாஸ்ட்ல அந்த வண்டியை கூட்டிட்டு வந்துட்டு வண்டியை முன்னாடி வந்து நிட்டுட்டு எஸ்பி சார் வந்து சொல்றாங்க, நாங்க ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறோம்னு சொல்றாங்க. ஒரு ப்ரொசீஜரா எஃப்ஐஆர் காப்பியோ எதுவுமே அவங்க எங்கிட்ட காட்டவும் இல்ல. ஒரு பேரண்ட்லாம் கேக்குறாங்க, என் பையனுக்கு 17 வயசு தான் ஆகுதுன்றாங்க, எப்படி கூட்டிட்டு போவீங்கன்னு கேட்டதுக்கு நாங்க செக் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஆதார் கார்டை காட்டுறாங்க, 17 வயசு ஆகவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கூட்டிட்டு போலாம்? இத்தனைக்கும் ஜெபா பாண்டியன்கிறவங்கள தான் நாங்க கேட்டோம். அந்த ஜெபா பாண்டியன்கிறவங்க வந்து பப்ளிக் எவ்வளோ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கலெக்டர் உங்களுக்கே தெரியும், கலெக்டர்கிட்ட கூட அவார்டு வாங்கியிருக்காங்க. அவங்கள பத்தி வீடியோ காட்டுறேன் வீடியோ காட்டுறேன்னு சொன்னாங்க. அந்த வீடியோல இவங்க எதுவுமே பேசல, சைகை காட்டுறாங்க. சைகையில என்ன சொல்றாங்க, பப்ளிக்கையும் ரெண்டு பேருக்குமே சாதகமா தான் பேசுறாங்க, எதுவுமே விரோதமா அவங்க பேசல. அப்படி இருக்கும்போது இவங்கள ஒரு நல்ல பர்சனை உள்ள கொண்டு போய் நீங்க இவங்க எப்படி வைக்கலாம்? வச்சதுங்க நாம எங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு விடுறோம் விடுறோம்னு சொல்லிட்டு விடவே இல்லை. அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, ஜெபா பாண்டியனோட ஒய்ஃப் நீங்க விடலைன்னா நாங்க இங்க தான் தற்கொலை பண்ணிப்போம் அப்படின்னு. அதுக்கு அந்த ஏஎஸ்பி சார் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அந்த இன்னொரு லேடின்னு சொல்றாங்க, ரெண்டு பேர் தற்கொலை பண்ணிக்கோங்க எப்படி சொல்றாங்க. ஒரு பப்ளிக் சர்வெண்டா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பொதுத்துறையில இருக்கிறவங்க பப்ளிக்கை பார்த்து இப்படி சொல்றாங்க. இவங்களை நம்பி நாங்க பப்ளிக் இருக்கலாம், அப்படிதானே?
எதுக்கு கூட்டு போனாங்க? ஏதாவது
எதுக்கு கூட்டு போனாங்க? எதுக்கு எதுவுமே அவங்க சொல்லல. 5 மணிக்கு வந்து விசாரிச்சுட்டு வரேன்னு சொன்னவங்க. இத்தனைக்கும் அவங்க நாங்க ஏஎஸ்பி கிட்ட சொல்லுங்க, எஸ்பி கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. எஸ்பி கிட்ட கேட்டா எனக்கு எதுவுமே தெரியாது, ஏஎஸ்பி சொல்றாங்க எனக்கு தெரியாதுங்க. லாஸ்டா சொல்றாங்க எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும், ஏஎஸ்பி சார் சொல்றாங்க. அப்ப நீங்க வெயிட் பண்ணுங்க, என்ன தான் ஏன் பொறுப்புல தானே விட்டுருக்கீங்க, வெயிட் பண்ணுங்க நாங்க விடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணி பார்த்து லாஸ்டா ஒரு கூண்டு வண்டியை கூட்டிட்டு வந்தாங்க. அழகா நீட்டா மெயின்டைன் பண்ணி ஏத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க தொழில அவங்க கரெக்டா இருக்காங்க. பப்ளிக் எப்படி போனா பரவாயில்ல. எத்தனை பேருங்கிறத எங்கிட்ட காட்டவே இல்லை சார். யார் யார் எங்களோட அண்ணனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அண்ணனை காட்டுங்கன்னா கூட எதுவுமே காட்டல. அவங்க மட்டும் மெயின்டைன் பண்றாங்க கரெக்டா. அந்த வீடியோ தான் அவங்களோட ப்ரூஃபே. உடனே எங்களை நாங்க பேசணும்னு எதுவும் போனா எங்களை வீடியோ எடுக்கிறாங்க. சும்மா வாசல்ல இவங்களை விடுறதுக்கு அவங்கள கூப்பிடுறதுக்காக நாங்க போனா எங்களை வீடியோ எடுக்கிறாங்க. எது எடுத்தாலும் அவங்க வீடியோ தான் எடுக்கிறாங்களே தவிர இவங்களோட உண்மையை அவங்க எதுவுமே பார்க்கல. எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க கேட்டதுக்கு எஸ்பி சார் சொல்றாங்க, ஒரு அக்யூஸ்ட இறந்ததுக்கு நீங்க எதுக்கு ஊர்வலம் போனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அக்யூஸ்டுக்கு எதுக்கு சார் அவங்க ஊர்வலம் பெர்மிட் கொடுத்தாங்க? கொடுக்காம இருந்திருந்தா அந்த பப்ளிக் போயிருப்பாங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
யாருக்காக ஊர்வலம் போனது?
ஊர்வலம் வேற ஏதோ சொன்னா தீபக் பாண்டியன் அவங்களுக்கு பெர்மிட் கொடுக்காம இருந்தா பப்ளிக் எப்படி போயிருப்பாங்க?
போட வேண்டியதுதானே?
எதுக்கு சார் பெர்மிட் கொடுத்தாங்க? இவங்க கேக்குறாங்க, உங்க பிள்ளைங்களை நீங்க எதுக்கு அனுப்புனீங்கன்னு கேக்குறாங்க.
போகும்போது எப்படி அந்த 1000 பேர்
உள்ள போய்
யாராவது ஒருத்தர் கரெக்டா எதுக்காண்டி சொன்னீங்கன்னா
உள்ள போய் கேட்ட.